ஓடிங்க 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 ஓடிங்க.
நடைபெற்று நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 6 வண்டிகள். முதலாவதாக ஆர் சுரேஷ்கார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமிபுரம், இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா, மூன்றாவதாக எம் கண்ணன் வேலங்குளம். அண்ணே வேன் போட்டுங்க, வேன் போட்டுங்க, அண்ணே வேன் போட்டு விட்டோம். நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தின் செயலாளர் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 6 வண்டிகள். அண்ணே வேன் போய்க்க விட்டுங்க, அண்ணே வேன் ஓடிக்கிறேன், வேன் போய்க்கிறேன், அண்ணே வேன் போய்க்கிறேன், மாடு ஓடிட்டானே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணன் அவருடைய மாடு முதலாவதாக, இரண்டாவதாக சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமிபுரம், மூன்றாவதாக முன்னாடி மாடு வரணும். அண்ணே ஓட்டாளி உள்ளோட்டி சைடுல மாடு, அண்ணே முருகேசன் சைடுல மாடு, மாடு உள்ளோட்டுறாம முருகேசன் சைடுல மாடு. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 6 வண்டிகள். 6 வண்டிகளிலே முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு 2001 பெறுவதற்கு முருகேசனா, செல்வமா, வல்லநாடு முருகனா, சித்தலக்கடை செல்வராஜா, மஞ்சக்குளம் முருகனா, ராமச்சந்திரனா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 6 வண்டிகள். முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி மானாமதுரை ஒன்றிய பெருந்தலைவர் முத்துசாமி, இரண்டாவதாக சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமிபுரம், மூன்றாவதாக எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம், நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம், ஐந்தாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம், ஆறாவதாக இரட்டை திருப்பதி தேவர்புரம் லட்சுமணன் ராஜபதி.
ஓடிங்க ஓடிங்க லைட்டாக ஓடிங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 6 வண்டிகள். 6 வண்டிகளிலே முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு 2001 பெறுவதற்கு முருகேசனா, முருகனா, செல்வமா, மஞ்சக்குளம் முருகனா, சித்தலக்கடை செல்வ ராஜா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல. அண்ணே வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் ஆச்சுக்கிறோங்க, வீடியோ கேமரா கொஞ்சம் அட்வான்ஸ் ஆச்சுக்கிறோங்க. 4 வண்டி சொன்னா 5 வண்டி ஆயிடுச்சு, 4 வண்டி சொன்னா 5 வண்டி ஆயிடுச்சு. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 6 வண்டிகள். 6 வண்டிகளிலே முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு 2001 பெறுவதற்கு டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா, கல்லுப்பட்டி குருந்தடியான் சேர்வை நினைவாக கல்லுப்பட்டி குருந்தடியான் மானாமதுரை ஒன்றிய பெருந்தலைவர் முத்துசாமி, இரண்டாவதாக மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணன், மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம், நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் விஜயகுமார் சண்முகாபுரம், ஐந்தாவதாக ரெட்டை திருப்பதி தேவர்புரம் லட்சுமணன் ராஜபதி. ஆறாவதாக ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமிபுரம். ஆறு வண்டிகளிலே ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசை பெறுவதற்கு முருகேசனா, செல்வமா, சித்தலக்கடை செல்வராஜா, மஞ்சாக்குளம் முருகனா, ராமச்சந்திரனா, வல்லநாடு முருகனா. ஆறு வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசை பெறுவதற்கு டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி கல்லுப்பட்டி குருந்தடியான் சேர்வை நினைவாக மானாமதுரை ஒன்றிய தலைவர் முத்துசாமி. இரண்டாவதாக மாநில தலைவர் எம் வேலங்குளம் எம் கண்ணன் அவருடைய மாடு இரண்டாவது. அவருடைய மாவட்ட செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு மூன்றாவதாக. நான்காவதாக அதே தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஐந்தாவதாக ரெட்டை திருப்பதி தேவர்புரம் லட்சுமணன் ராஜபதி. ஆறாவதாக ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி. அண்ணே வேன் ஓடிக்கணும், அண்ணே வேன் போய்க்கணும், அண்ணே வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்க, வேன் போய்க்க, வேன் போய்க்க, அண்ணே வேன் ஓடிக்க, மாடு ஓடிக்க, வேன் ஓடிக்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி கல்லுப்பட்டி குருந்தடியான் சேர்வை
கொஞ்சம் மெதுவானே.
சார்பாக ஒன்றிய பெருந்தலைவர் மானாமதுரை ஒன்றிய பெருந்தலைவர் முத்துசாமி.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. எப்படி போய்ங்க.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு எம் கண்ணன் வேலங்குளம். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். எங்க விஜய் மெடிக்கலா, சீவல பேரியா, வேலங்குளமா, தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கலா, ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரியா, ரெட்டை திருப்பதி தேவர்புரம். அண்ணா வீடியோ வண்டி கொஞ்சம் முன்னாடி வாங்க. அண்ணா வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ், கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கிறாங்க, கோச்சுக்கிறாங்க. கமிட்டி வண்டி தான் கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸ் வச்சுக்கோங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள். ஆறு வண்டிகளிலே முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு 2000 பெறுவதற்கு முருகேசனா, முருகனா, செல்வமா, சித்தலக்கடை. ஆறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஓடிங்க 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 ஓடிங்க.
ஆறு வண்டிகளிலே அண்ணே மாடு சமங்கட்டில் ரெண்டு பேரும் வெற்றிலையா இருக்கணும். அண்ணே மாடு சமங்கட்டில் ரெண்டு பேரும் வெற்றிலையா இருக்கணும், மறைச்சிக்க கூடாது. வீடியோ பாத்துருவாங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ஆறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுக்கும் சாரதிக்கு 2000 பெறுவதற்கு மஞ்சக்குளத்தை சேர்ந்த முருகனா, மருகாசலை முருகேசனா. முதலில் கொடியெடுக்கும் சாரதிக்கு 2000 பெறுவதற்கு டாக்டர் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் சார் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி கல்லுப்பட்டி குருந்தடியான் சேர்வை சார்பாக மானாமதுரை ஒன்றிய பெருந்தலைவர் முத்துசாமி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்டத்தை பெறுவதற்கு மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம்.
ஓகேண்ணே. ஓடுங்க ஓடுங்க.
நான்கு வண்டிகள், ஆறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். ஆறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி.
போய்க்கிறேன்.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம்.
மாடு மாடு.
மூன்றாவதாக அதே தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க. மாடு ஓட்டுறா.
நான்காவதாக மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம்.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 6 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். அண்ணே வேன் லைட்டா போய்க்கிறேன். அண்ணே வேன் லைட்டா ஓட்டிங்க. அண்ணே வீடியோ அட்வான்ஸா வச்சுக்கிறோங்க. வீடியோ அட்வான்ஸா வச்சுக்கிறோங்க. ஓட்டாளி சத்தம் போடுவாப்புல. வீடியோ அட்வான்ஸா வச்சுக்கிறோங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ சீவலப்பேரி துர்காம்பிகா. அண்ணே பின்னால ஒரு பைக். அண்ணே அந்த பின்னால ஒரு பைக்கை நிப்பாட்டுங்க, கோச்சுக்காதீங்க, கொஞ்சம் நின்று போங்க. மாடு போனோட போய்க்கிறங்க. அந்த பின்னால ஒரு பைக்கு. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 6 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். 4 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ சீவலப்பேரி துர்காம்பிகா, கல்லுப்பட்டி குருந்தடியான் சேர்வை, மானாமதுரை ஒன்றிய தலைவர் முத்துசாமி. முதல் பரிசை பெறுவதற்கு முத்துசாமி, மானாமதுரை ஒன்றிய பெருந்தலைவர் முத்துசாமி, டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ சீவலப்பேரி துர்காம்பிகா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு அதே தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 6 வண்டிகள். 6 வண்டிகளிலே 3. அண்ணே பின்னால வர பைக்கை கொஞ்சம் நிப்பாட்டிக்கிற கமிட்டி வண்டியா இருந்தாலும் கொஞ்சம் நிப்பாட்டிக்கிறீங்க. நீங்க விழா கமிட்டி சொல்றாங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு வண்டி, 2 வண்டி, 3 வண்டி அப்படியே வந்து எல்லா வண்டியும் வந்துருங்க.
ஓரம் கட்டிங்கண்ணே. இடம் கிடச்சா ஓரம் கட்டிங்க. சும்மா
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 6 வண்டிகள்.
சும்மா இறக்கி ஓரம் கட்டிங்க, போயிடும் போயிடும்.
6 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
நல்லா இறக்கி மட்டும் ரோட்டை விட்டு இந்த மாதிரி பொட்டல் இருக்குல்ல, அதில் இறக்கி மட்டும் ஓரம் கட்டிங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ சீவலப்பேரி துர்காம்பிகா மாணவர்.
பைக்கில் முன்னாடி போறாங்க. அந்த ஒரு மாடு ரோட்ல நிக்காத கொஞ்சம் பத்துங்க. அந்த மாட்டை பாத்துங்க, ரோட்டு முன்னாடி நிக்கி, நடு ரோட்ல நிக்கி, அதை கொஞ்சம் பத்துங்க.
அண்ணே முருகேசனே, உங்களுக்கு பாத்துக்கிறங்க. உங்களுக்கு இடது பக்கம் கொஞ்சம் தூரத்துல மாடு நிக்குது. முதல் பரிசை பெறுவதற்கு முருகேசனா, செல்வராஜா, முருகனா.
போட்டுண்ணே, போட்டு நடுவு போட்டு. ஏன் இதில் ஓட்டிங்க, ரெண்டைங்க அங்கிட்டு போயிருங்க. அப்படி ஸ்லோவாக போங்க. அது போட்டு ரெண்டாவது உங்களுக்கு மூணாவது உங்களுக்கு. அப்படியே போங்க, அப்படியே போங்க. ஆ ஓட்டிடு ஓட்டிடுங்க.
அஞ்சங்குளம் முருகனா சுண்டலகடை செல்வராஜா. அண்ணே நான் மைய நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு. அண்ணே வேன் மெதுவா போய்க்கிறேன், மைக்கு கேட்கிறானே. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 6 வண்டிகள். 6 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக, 3 வண்டிகளிலே முதல் பரிசு பெறுவதற்கு டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ சீவலப்பேரி துர்காம்பிகா மானாமதுரை ஒன்றிய பெருந்தலைவர் பொத்தன்சாமி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். மூன்றாவதாக அதே தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். நான்காவதாக மாநில தலைவர் எம் கண்ணன் வேளங்குளம். ஐந்தாவதாக ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி ஐந்தாவதாக. ஆறாவதாக ரெட்டை திருப்பதி தேவர்புரம் லட்சுமணன் ராஜபதி. 6 வண்டிகள், 6 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. டிரைவர் டிராக்டர் சுத்தி அப்படியே அண்ணே அப்படியே திருப்பிக்கணே, அதை திருப்பிக்கணே. மாடு போட்டான். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 6 வண்டிகள். 6 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமிபுரம். ஆறாவதாக இரட்டை திருப்பதி தேவர்புரம் லட்சுமணன் ராஜபதி ஆறாவதாக. 6 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக.
அதெல்லாம் ஆட்டு
அப்படின்னு மேடம்.
விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். மூன்றாவதாக அதே தூத்துக்குடி. எத்தாப்புல மாடு, எத்தாப்புல மாடு, மாடு வாங்கிக்கிறேன். அதனை சீரும் சிறப்பு.
எந்திரிச்சு
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 6 வண்டிகள். 6 வண்டிகளிலே
ஓட்டிங்க.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு அதே தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம்
ஓட்டிங்கண்ணே ரைட்டா. அங்கே போயிடும். ஆ போயிடும். ஆ போயிடும் போயிடும்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமிபுரம் மாடு நான்காவதாக. ஐந்தாவதாக மாநில தலைவர் வேலங்குளம் கண்ணனா, இரட்டை திருப்பதி தேவர்புரம் லட்சுமணன் ராஜபதியா, இரட்டை திருப்பதியா சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரியா, மாநில தலைவர் வேலங்குளம் கண்ணனா, மாவட்ட செயலாளர் விஜயகுமார் மெடிக்கலா, டாக்டர் சுப்பையா பாண்டியன் சீவலப்பேரி துர்காம்பிகாவா, அதே மாவட்ட கழக செயலாளர் தூத்துக்குடி மாவட்ட விஜயகுமார் மெடிக்கலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சீவலப்பேரி துர்காம்பிகா. அண்ணே அண்ணே பைக் அண்ணே அண்ணே அந்த மூணாவது மாடி பின்னாடி அண்ணே பைக் நிப்பா அண்ணே நிப்பாட்டிங்க. கமிட்டி சாவியை பிடிக்கிறோம், நிப்பாட்டிருங்க அண்ணே, நின்றுங்க. அன்பா சொல்றேன், கமிட்டி ஆனாலும் நின்றுங்க. பைக் வந்தா எல்லா பைக்கும் அடுத்தடுத்து வந்துடும், கோச்சுக்கிறாதீங்க அண்ணே. 4 5 6க்கு பின்னாடி பைக் வர வேணா, கோச்சுக்கிறாதியா. மாடு மாடு பார்த்தா மாட்டை பிடிக்கும் அண்ணே, மாடு மாட்டை பார்த்தா மாடு பிடிக்கும், கொஞ்சம் பைக் வராதி அண்ணே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டத்தில்
வேகத்தடை வருது, வண்டி முன்னாடி போகுது.
விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு முதலாவதாக. அண்ணே வேன் பைய போட்டு, அண்ணே வேன் பைய போட்டு, ஸ்பீடு பிரேக்கர் வந்தா மட்டும் கொஞ்சம்
வேகத்தடை வேகத்தடை வருது, அதுக்கு தான் வேகமா போறேன்.
சரி சரி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். நான்காவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கா பேக்கரி. ஐந்தாவதாக மாநில தலைவர் எம் வேலங்குளம் கண்ணன். ஆறாவதாக தேவர்புரம் லட்சுமணன்.
வேகத்தடை. போங்க.
ஆ சரி.
அண்ணே பைக் நிப்பாட்டில இல்ல போலீஸ் வந்து சாவியை கொடுங்க சொல்லுவோம். அண்ணே முன்னாடி அண்ணே கமிட்டி வண்டி அண்ணே இங்க பாருங்க எத்தனை வண்டி கூடி வச்சிருக்கு பாருங்க. அங்க வீடியோ வண்டி அண்ணே மாடு மாடு வந்துருச்சு. வீடியோ வண்டி அட்வான்ஸ் வச்சுக்கிறேங்க. அண்ணே வேகத்தட அட்வான்ஸ் வச்சுக்கிறேங்க. அண்ணே வேகத்தட அட்வான்ஸ் அண்ணே மாடு ஓட்ட போறோம். வேகத்தட அட்வான்ஸ் வச்சுக்கிறேங்க. பையா பையா இங்க மேல இருந்து கீழே விழுந்து மாதிரி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் மாடு முதலாவதாக. இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ சீவலப்பேரி துர்காம்பிகா கல்லுப்பட்டி குழந்தடியான் சேர்வை மானாமதுரை ஒன்றிய பெருந்தலைவர் முத்துசாமி. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் மஞ்சக்குளம் முருகனா மருகால் தலை முருகேசனா சித்தலக்கடை செல்வராஜா கட்ட பொம்மனா வரதனா பாலாவா முருகேசனா முருகனா செல்வராஜா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை 50,000 பெறுவதற்கு மஞ்சக்குளம் முருகனா மருகால் தலை முருகேசனா சித்தலக்கடை செல்வராஜா கட்ட பொம்மனா வரதனா பாலாவா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு 50,001 பெறுவதற்கு கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள். ஆறு வண்டிகளிலே மூன்று அணே அந்த பின்னாடி ஒரு பைக் அணே. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். அண்ணே கொஞ்சம் கோச்சுக்கிறானே அண்ணே, அண்ணே கொஞ்சம் கோச்சுக்கிறானே அண்ணே கருப்பனே அண்ணே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை 50,000 பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா கல்லுப்பட்டி குருந்தடியான் சேர்வை நினைவு கல்லுப்பட்டி குருந்தடியான் சேர்வை சார்பாக மானாமதுரை ஒன்றிய பெருந்தலைவர் மொத்தசாமி. அண்ணே மாடு மாறு ரெண்டு உள்ளோட்டி மெத்தையில இருக்கணும். மாடு சமம் கடிச்சுனா ரெண்டு உள்ளோட்டி மெத்தையில இருக்கணும். அண்ணே மாடு ஓட்டிக்கானே லைட்டா வேணும் ஓட்டிக்கானே மாடு ஓட்டிக்கானே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தின் செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா கல்லுப்பட்டி குருந்தடியான் சேர்வை மானாமதுரை ஒன்றிய பெருந்தலைவர் முத்துசாமி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு நீயா நானா என்ற கடுமையான போராட்டம். மஞ்சக்குளம் முருகனா முருகேசனா சித்தலக்கடை செல்வராஜா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா கல்லுப்பட்டி குருந்தடியான் சேர்வை சார்பாக மானாமதுரை ஒன்றிய பெருந்தலைவர் முத்துசாமி. மூன்றாவதாக அதே தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு மூன்றாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு முருகனா செல்வராஜா முருகேசனா முருகனா செல்வராஜா முருகேசனா. மாடு சமங்கடிச்சுன்னா ரெண்டு உள்ளோட்டி மெத்தையில இருங்க. ஒருத்தர் ஒருத்தர் மறைச்சுக்கிட்டே ரோடு அகலமான ரோடு எப்படி வேணாலும் ஓட்டிக்கலாம்.
விழா கமிட்டி பார்த்துட்டு தான் வர்றாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு சித்தலக்கடை செல்வராஜா, மஞ்சக்குளத்தை சேர்ந்த முருகனா? சித்தலக்கடை செல்வராஜா, மஞ்சக்குளத்தை சேர்ந்த முருகனா? மருகால் தலை முருகேசனா, வல்லநாடு முருகனா? மாநில தலைவர் வேலங்குளம் கண்ணன், சக்கமால்புரம் செல்வமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக இரட்டை திருப்பதி தேவர்புரம் லட்சுமணன் ராஜபதி அவருடைய மாடு ஐந்தாவதாக. நான்காவதாக R S Sureshkumar Iyengar bakery K S Duraisamy அவருடைய மாடு நான்காவதாக. மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பி அவருடைய மாடு மூன்றாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு இரண்டாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு முதலாவதாக. 50,000 பெறுவதற்கு முருகனா, முருகேசனா, செல்வராஜா, வல்லநாடு முருகனா, ராமச்சந்திரனா, சக்கமால்புரத்தை சேர்ந்த செல்வமா? ஆறு வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து அதில் மூன்று வண்டிகளுக்கு மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா, டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகாவா? கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா கல்லுப்பட்டி குருந்தடியான் சேவை மானாமதுரை ஒன்றிய பெருந்தலைவர் மொத்தசாமி. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் அவருடைய மாடு மூன்றாவதாக. நான்காவதாக KSR Sureshkumar Iyengar bakery KS Duraisamipuram அவருடைய மாடு நான்காவதாக. ஐந்தாவது பரிசை பெறுவதற்கு வேலங்குளம் கண்ணனா, இரட்டை திருப்பதியா?
கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம்
மாநில தலைவர் வேலங்குளம் கண்ணனா, இரட்டை திருப்பதியா?
கொஞ்சம் மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவா.
முதல் பரிசை பெறுவதற்கு மறுகால் தலை முருகேசனா, மஞ்சளக்கடை செல்வ ராஜா, வல்லநாட்டை சேர்ந்த முருகனா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சீவல பேரியா மெடிக்கலா, சீவல பேரியா மெடிக்கலா, சீவல பேரியா மெடிக்கலா, சீவல பேரியா மெடிக்கலா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சீவல பேரியா மெடிக்கலா, சீவல பேரியா மெடிக்கலா? மாடு சமங்கடு ரெண்டு உலட்டி மெத்தையில இருக்கிற கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு சீவல பேரியா மெடிக்கலா, சீவல பேரியா மெடிக்கலா, சீவல பேரியா மெடிக்கலா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா கல்லுப்பட்டி குருந்தடியான் சேர்வை மானாமதுரை ஒன்றிய பெருந்தலைவர் மொத்தசாமி அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு மூன்றாவதாக. ஆறு வண்டிகளிடையே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு முதலாவதாக.
இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா அவருடைய மாடு இரண்டாவதாக.
அண்ணே மெதுவாண்ணே மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
மூன்றாவதாக அதே தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் medical B Vijayakumar medical Shanmugapuram அவருடைய மாடு மூன்றாவதாக. முருகனா முருகேசனா முருகனா முருகேசனா செல்வராஜா பாலாவா கட்ட பொம்மனா வரதனா.
ஓடிங்கண்ணே. அண்ணே
கடுமையான போராட்டம். வேன் போய்க்கிறது, வேன் கொஞ்சம் மெதுவானே, வேன் மெதுவானே, வேன் மெதுவானே, வேன் மெதுவானே, மாடு பையத்தானே வருது.
கொஞ்சம் மெதுவாக போங்கண்ணே, கொஞ்சம் மெதுவாண்ணே.
வேகத்தோட 3 ரூபா கொஞ்சம் முன்னாடி லைட்டா முன்னாடி போய்க்கணும். ஆனா இதே ஸ்பீட்ல போய்க்க ரொம்ப ஸ்பீடா போயிடாத. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு முதலாவதாக.
லைட்டாக கொஞ்சம் மெதுவாண்ணே.
இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்ப்பாம்பிய கல்லுப்பட்டி குருந்தனியாச்சேரி மானாமதுரை ஒன்றிய பெருந்தலைவர் முத்துசாமி அவருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு மூன்றாவதாக. 6 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். நான்காவதாக சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம் நான்காவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக. அண்ணே லைன்ல ஓரமா நின்னுக்கிறீங்க. அண்ணே முருகண்ணே, அண்ணே முருகண்ணே, முருகேசண்ணே, வலது பக்கம் கம்பி இழுவ கம்பி. அண்ணே வலது பக்கம் இழுவ கம்பி. முருகண்ணே முருகேசனே வலது பக்கம் இழுவ கம்பி, வலது பக்கம் இழுவ கம்பி, இழுவ கம்பி. அண்ணே வேன் வருவோம், அண்ணே வேன் வருவோம்.
அண்ணா கொஞ்சம் மெதுவா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு முதலாவதாக.
அண்ணா கொஞ்சம் மெதுவா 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 மெதுவா.
கடுமையான போராட்டம். அண்ணே வேன் பைக்கணும், வேன் பைக்கணும், மாடு ஓட்டுறானே, வேன் பைக்கணும். அண்ணே மாடு ஓட்டிதான் வேன் பைக்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா ஸ்ரீ டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவல பெரியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கலா சீவல பேரியா, மெடிக்கலா சீவல பேரியா, மெடிக்கலா சீவல பேரியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல். இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவல பேரி துர்காம்பிகா. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது சுரேஷ்குமார் ஆர் சுரேஷ்குமார்.